எமது அயல் நாடான இந்தியாவின் 78வது சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்பட உள்ளது. நாளை நடைபெறவுள்ள சுதந்திர தின கொண்டாட்டங்களின் போது இடம்பெறவுள்ள முக்கியமான விடயங்கள் என்ன, இது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியிலிருந்து இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி விடுதலை பெற்று நாளையுடன் 78 வருடங்களாக உள்ளது. சுதந்திர தினம் இந்தியாவில் பொது விடுமுறை தினமாக மாத்திரமன்றி சமத்துவம், நீதி மற்றும் இந்தியாவுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்களை நினைவு கூறும் ஒரு நாளாகவும் கருதப்படுகின்றது. அதிகாரம் மக்களுக்கே சொந்தமானது என உலகை நம்ப வைத்த கடந்த நூற்றாண்டின் தலை சிறந்த தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் அண்ணல் மகாத்மா காந்தியின் அகிம்சையினால் இந்தியா அன்றைய தினம் சுதந்திர காற்றை சுவாசித்தது. டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் நாளை பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி தேசிய கொடியேற்றி சுதந்திர தின நிகழ்வை ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதன் பின்னர் நடைபெறவுள்ள பல நிகழ்வுகளில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளதோடு சுதந்திர தினத்தில் தனது உரையையும் ஆற்ற உள்ளார். அதற்கமைய முன்னாள் பிரதமர்களான ஜவஹர்லால் நேரு மற்றும் இந்திரா காந்திக்கு பின்னர் 11வது தடவையாக சுதந்திர தினத்தில் உரையாற்றும் பிரதமர் என்ற சிறப்பை நரேந்திர மோடி நாளைய தினத்தில் பெற இருக்கின்றார். பிரதமர் நரேந்திர மோடி தனது கன்னி சுதந்திர தின உரையை கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வின் போது ஆற்றியிருந்த மையம் சிறப்பம்சமாகும். நாளை இந்தியாவுக்கான பல திட்டங்களை சுதந்திர தின நிகழ்வின் போது பிரதமர் மோடி அறிவிக்க உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுதந்திர தினத்தை முன்னிட்டு செங்கோட்டையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 10,000க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினரும் போலீசாரும் பாதுகாப்பு கடமைகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர். அத்துடன் ட்ரோன்களின் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் 23 போலீஸ் அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.